பூவே உனக்காக தான் விஜய் சார் வந்து எல்லாருக்கும் பட்டி தொட்டிலாம் ஃபேன்ஸ் வந்து அதிகப்படுத்துச்சுன்னு நான் நம்புறேன்.
ஆமா.
இப்போ அவர் ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. அவரோட வளர்ச்சியை ஒரு ஆர்டிஸ்டா இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இப்போ விஜய் சார் வந்து சின்ன சின்ன வயசுல இருந்து ஒரு டைரக்டரோட மகனா இருந்து ஒரு ஒரு படியா ஏறி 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 எவ்வளவோ அவரும் வந்து த- இது பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி அதையெல்லாம் தாண்டி தான் வந்து அவரும் வந்து வளர்ந்து வந்திருக்காரு.
கிரிட்டிசிசம்.
இப்போ நம்ம அவரை வந்து அரசியல்ல வந்ததை எப்படி பாக்குறோம் அப்படின்னு சொன்னா, இப்போ சினிமா எம்ஜிஆர் சார் வந்து சினிமால இருந்து ஒரு முதலமைச்சரா இருந்து ஒரு நம்ம மக்கள் மத்தியில இன்னைக்கும் நீங்காத ஒரு இடம் இடம் பிடிச்சவர் அவர்.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் நிறைய பேர் வந் ஆமா, விஜயகாந்த் சார் எல்லாரும் இல்ல, விஜயகாந்த் சார் வந்து அவர் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியல, ஒரு ஒரு பெரிய பொசிஷனுக்கு வர முடியலங்கிற வருத்தம் நிறைய பேருக்கு இருக்கு.
விஜயகாந்த் சார் கூட. ம்.
இப்போ விஜய் சார் அந்த ஒரு கிட்டத்தட்ட அந்த ரேஞ்ச் நெருங்கிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரோட வளர்ச்சிங்கிறது பெரிய வளர்ச்சி, அது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் அரசியலுக்கு வந்து நல்லது பண்ணாருன்னா அதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்க முடியும்?